வணக்கம். நாடு முழுவதும் இந்திய மக்களினுடைய வாக்குகள் திருடப்படுகின்றன என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நாடு காணாத போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மோடியை யார் பிரதமராக பிரதமர் பதவியில் அமர வைத்தாரோ அதே நபர் தற்போது மோடியினுடைய ஆட்சியை பற்றி மிக மோசமான ரீதியில் குறை கூறுகிறார். இந்தியாவினுடைய பொருளாதாரமும் சுகாதாரமும் ஒரு ஏழை எளிய இந்தியனுக்கு செல்லுபடியாகாது அல்லது அவர்களுக்கு கிடைக்கவில்லை, சரியான நேரங்களில் அவர்களுக்கு அது கிடைப்பதற்காக மறுக்கப்படுகிறது பல விஷயங்கள் என்று கூறி மோடியினுடைய ஆட்சியை குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகியவை ஒரு நபருக்கு மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்றாகும் என்றும், மேலும் இரண்டும் இன்றைய காலகட்டத்தில் சாமானிய மனிதனால் எட்ட முடியாதவை என்றும் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தினுடைய தலைவர் மோகன் பகவத் ஞாயிற்றுக்கிழமை கூறியிருக்கிறார். அவர் இந்தூரில் ஸ்ரீ குருஜி சேவா நியாஸ் பொது அறக்கட்டளையின் ஒரு திட்டமான மாதவ் சிருஷ்டி ஆரோக்கிய மையத்தையும் புற்றுநோய் பராமரிப்பு மையத்தையும் திறந்து வைத்து பேசியிருந்தார். அப்போது பகவத் அவர்கள் கூறும் பொழுது, முன்பு சமூக சேவையினுடைய துறைகளாக இருந்த பள்ளிகள் மற்றும் மருத்துவமனையினுடைய அதிகப்படியான வணிகமயமாக்கலால் இந்தியாவில் கல்வி மற்றும் சுகாதாரம் இரண்டையும் சாமானிய மக்களின் கைக்கு எட்டாதவாறு செய்துள்ளது என்று வலியுறுத்தியிருக்கிறார். உலகம் முழுவதும் சமூகத்திற்கு மிகவும் அவசியமான இரண்டு பாடங்களாக சுகாதாரம் மற்றும் கல்வி இருக்கின்றன. இன்றைய காலத்தை நாம் கற்றல் யுகம் என்று அழைக்கிறோம். நீங்கள் ஏதாவது கற்றுக்கொள்ள விரும்பினால் உங்கள் உடலே அதற்கான வழி. எனவே உங்களுக்கு ஆரோக்கியமான உடல் இல்லை என்றால் நீங்கள் புத்திசாலியாக மாற முடியாது என்றும், ஒரு நபர் தனது குழந்தைகளுக்கு சிறந்த கல்வியை பெற தனது வீட்டை வரை விற்பதற்கு தயாராக இருக்கிறார் என்றும், அந்த சூழலை நடக்கிறது என்றும், தனக்கான சிறந்த சுகாதாரத்தை பெற தனது வீட்டையும் விற்று விடுவார்கள் என்றும் மோகன் பகவத் கூறியிருக்கிறார். இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களும் இப்போது சாதாரண மக்களுக்கு எட்டாதவையாக இருப்பது முரண்பாடாக இருக்கிறது என்றும் பகவத் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மருத்துவமனைகளோ அல்லது கல்வி நிறுவனங்களோ குறைந்து விடவில்லை. புது மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகள் வேகமாக கட்டப்பட்டு வருகின்றன. ஆனால் வணிகமயமாக்கல், அதாவது அதிக பீசுகள், அதிக மருத்துவ செலவுகளுக்கான பணங்கள் வசூலிக்கப்படுவது அவற்றை சாதாரண மனிதர்களுக்கு எட்டாதவாறு செய்திருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். இந்தியாவில் கல்வி ஒரு டிரில்லியன் டாலர் வணிகம் என்று ஒரு அமைச்சர் கூறியதை நான் கடந்த காலத்தில் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போது வணிகம் என்பது சாமானிய மக்களுக்கு ஏற்ற ஒன்றல்ல, பணம் வைத்திருப்பவர்கள் வணிகம் செய்வார்கள் என்று பகவத் கூறியிருக்கிறார். திரு பகவத் அவர்கள் அமைச்சருடைய பெயரை குறிப்பிடாமல் ஆற்றிய உரை மிகப்பெரிய அளவில் நினைவுக்கு வருகிறது. ஆனால் கல்வித்துறை அமைச்சரை மிக மோசமான ரீதியிலும் இந்தியாவுடைய பொருளாதார அமைச்சரையும் குறை கூறியிருக்கிறார் என்றுதான் கூற வேண்டும். ஒட்டுமொத்தமாக முன்பு கல்வி என்பது ஆசிரியர்களின் கடமையாக இருந்தது. அவர்கள் தங்கள் மாணவர்களை பற்றி கவலைப்படுவார்கள். மருத்துவர்கள் தங்கள் கடமையாக சிகிச்சை அளிக்க அழைக்கப்படாமல் நோயாளிகளுடைய வீட்டிற்கு செல்வார்கள். ஆனால் இப்போது இரண்டும் ஒரு தொழிலாக மாறிவிட்டன என ஆர் எஸ் எஸ் தலைவர் கூறினார். நாட்டில் எளிதான மற்றும் குறைந்த விலை சிகிச்சைக்கான உடனடி தேவையை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அனைத்து மக்களுக்கும் கல்வி சென்று சேர வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். அனைத்து மக்களுக்கும் கல்வியை தங்களுக்குள் எடுத்துக் கொள்வதற்கான குறைந்த செலவில் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக தற்போதைய மோடி அரசாங்கத்தை கிழித்து தொங்க விட்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்தியா சாமானிய மக்களுக்கானது அல்ல, ஏழை எளிய மக்களுக்கானது அல்ல. கல்விக்கும் அல்லது சுகாதாரத்திற்கும் மிகப்பெரிய செலவுகள் இருக்கிறது என்றும் தங்களுடைய வீட்டுகளை விற்பதற்கு தயாராக இருக்கிறது இந்த இப்போதைய மக்கள் என்றும் அந்த அளவிற்கு கல்வி செலவும் மருத்துவ செலவும் அதிகரித்து விட்டது என்று மோகன் பகவத் அவர்கள் கூறியிருக்கிறார். இந்தியாவில் புற்றுநோய் சிகிச்சைக்கான செலவு அதிகமாக இருப்பதாகவும் ஆர் எஸ் எஸ் தலைவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். நாட்டில் எட்டு முதல் பத்து நகரங்களில் மட்டுமே நல்ல புற்றுநோய் சிகிச்சை வசதிகள் உள்ளன என்றும் மேலும் நோயாளிகள் அங்கு செல்ல அதிக பணம் செலவழிக்கப்படுகிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக சமூகத்தினுடைய திறமையான மற்றும் வளமான உறுப்பினர்கள் குடிமக்களுக்கு நல்ல சுகாதாரம் மற்றும் கல்வி வசதிகளை வழங்க வேண்டும் என்று அவர் தன்னுடைய உரையை முடித்திருக்கிறார். யாரை பிரதமராக்க இவர்கள் துணிந்தார்களோ, யார் பிரதமராக மாற்றப்பட்டாரோ, யாரால் பிரதமர் ஆகியிருந்தாரோ அவரே குற்றம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக பாஜகவும் மோடியும் தங்களுடைய பதவியை திரும்ப பார்ப்பதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு சுகாதாரமும் கல்வியையும் கொண்டு செல்வதற்காக இவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.